இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தியாவில் ஏற்பட்ட காலனி ஆதிக்க போட்டிகளில் பிரெஞ்சு படையையும் இந்த பிரெஞ்சு படைக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய இந்திய ஆட்சியாளர்களையும் வென்று ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி தனது அதிகாரத்தையும் செல்வாக்கையும் இந்தியாவில் நிலைநாட்ட ஆரம்பிச்சாங்க. அப்படி இந்தியாவில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி தனது செல்வாக்கையும் உரிமையையும் நிலைநாட்ட ஆரம்பித்த போது அவர்களுக்கு எதிராக தனது முதல் எதிர்ப்பை தெரிவித்த முதல் பாளையக்காரர் யார் என்றால் திருநெல்வேலி பகுதியில் நெற்கட்டும் செவல் என்ற பகுதியை ஆட்சி செய்த பூலித்தேவன் என்ற பாளையக்காரர் தான். அதன் பிறகு வேலுநாச்சியார், வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை போன்றோர் தனது எதிர்ப்புணர்வை தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. இவ்வாறு ஆங்கிலேயரின் ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நடைபெற்ற தொடக்ககால எதிர்ப்புணர்வை ஏற்படுத்திய பாளையங்கள் பற்றியும் பாளையக்காரர்கள் முறை பற்றியும் அதை தொடர்ந்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறில் நடைபெற்ற வேலூர் புரட்சியை பற்றி தான் இன்றைய காணொலியில நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? வாங்க. ஆங்கிலேயர்களின் ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நடைபெற்ற தொடக்ககால எதிர்ப்புணர்வுக்கு காரணமான முதல் பாளையக்காரர் யார் என்றால் திருநெல்வேலி பகுதியில் நெற்கட்டும் சேவலை சேர்ந்த பூலித்தேவன் என்ற மன்னர் தான் முதன் முதலாக தனது எதிர்ப்புணர்வை ஆங்கிலேயருக்கு எதிராக தெரிவித்தார். ஆங்கிலேயர்களின் ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நடைபெற்ற தொடக்ககால எதிர்ப்புணர்வுகளுக்கு மிக முக்கியமான கட்டமைப்பு என்னவென்றால் பாளையக்காரர்கள் என்ற முறைதான். இந்த முதலில் நாம் பாளையம் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது பாளையம் என்பது ஒரு இறையாண்மை மிக்க ஒரு பேரரசுக்கு கப்பங்கட்டக்கூடிய ஒரு சிறு குறுநில அரசை தான் பாளையம் என்று குறிப்பிடுகிறோம். அதாவது பேரரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தனிநபர் தனது செல்வாக்கின் காரணமாக அவருக்கு அளிக்கப்பட்ட ஒரு கொடைதான் பாளையம். அவ்வாறு பாளையம் என்பது ஒரு குறுநில அரசு, ஒரு சிற்றரசு என்று குறிப்பிடப்படும் பொழுது அந்த குறுநில அரசு ஒரு பேரரசு கட்டுப்பட்டு தான் இருக்கணும். அவ்வாறு இந்த பாளையங்களை எல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பேரரசு அங்கே நிலவி இருக்கிறது. அந்த பேரரசு யார் என்றால் நாயக்கர்கள். மதுரை நாயக்கராக ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதில் விஸ்வநாத நாயக்கர் பதவியேற்ற பிறகு அவர்தாம் அமைச்சரான அரியநாதர் என்பவர் உதவியோடு தான் இந்த பாளையக்காரர்கள் முறையை தமிழகத்தில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. தமிழகத்தில் நாயக்கர்களின் ஆட்சி இருநூறு வருடங்களாக தொடர்ந்து நடைபெற்றதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த பாளையக்காரர்கள் என்ற கட்டமைப்பை ஏற்படுத்தியதுதான். இவ்வாறு மதுரை நாயக்கர்களால் தமிழகத்தில் எழுபத்தி ரெண்டு பாளையங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக கணக்கிடப்பட்டுள்ளது. இந்த பாளையக்காரர்களை ஆங்கிலேயர்கள் போலிகார் என்றுதான் குறிப்பிடுகிறார்கள். இவ்வாறு தமிழகத்தில் நாயக்கர்கள் மூலமாக அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த பாளையக்காரர்களின் கடமைகள் என்னவென்றால், ஒவ்வொரு பாளையங்களுக்கு உட்பட்ட பாளையக்காரர்கள் தனது ஆளுகைக்கு உட்பட்ட மக்களிடமிருந்து வரி வசூல் செய்வது, நிலங்களை நிர்வகிப்பது, தன்னிடம் வரும் வழக்குகளை விசாரிப்பது, சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பது என்று தன்னிச்சையாக செயல்படக்கூடிய முழு பொறுப்பும் பாளையக்காரர்களுக்கு வழங்கப்பட்டது நாயக்கர்களால். இதுதான் பாளையக்காரர்களின் முக்கிய கடமைகளாகும்.
பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் இந்த ஆறாம் பாடத்துல பாளையக்காரர்களின் கடமைகள் என்ற டூ மார்க் கொஸ்டின் அடிக்கடி கேட்க வாய்ப்பு இருக்குது. இது இது எளிமையான கொஸ்டின் தான். இந்த பாளையக்காரர்கள் கடமை என்பது ஒரு அரசாங்கம் எப்படி செயல்படுதோ அதை நினைவில் வச்சுக்கிட்டு இந்த பாளையக்காரர்கள் கடமையை எழுதிருங்க. இவ்வாறு மக்களை பாதுகாக்கும் இந்த பாளையக்காரர்களின் காவல் காக்கும் முறைக்கு படிக்காவல் அல்லது அரசு காவல் என்று பெயர். சரிங்களா? இதில் கிழக்கில் அமையப்பெற்ற பாளையங்கள் என்னவென்றால் சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி என்ற பாளையங்கள் கிழக்கு பாளையங்களாகும். இதே போன்று மேற்கில் ஏற்படுத்தப்பட்ட பாளையங்கள் என்னவென்றால் ஊத்துமலை, தலைவன்கோட்டை, நடுவன்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர் போன்ற பகுதிகள் மேற்கில் அமையப்பெற்ற பாளையங்கள். சரிங்களா? இதில் திருநெல்வேலி பகுதியில் உள்ள நெற்கட்டும் செவல் என்ற பாளையமும் மேற்கில் அமையப்பெற்ற பாளையம்தான். அடுத்து ஆங்கிலேயர்களின் ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நடைபெற்ற தொடக்ககால கிளர்ச்சிகளில் முன்னிலை வகித்த திருநெல்வேலி பகுதி நெற்கட்டும் செவல் என்ற பாளையத்தை ஆட்சி செய்த மன்னரான பூலித்தேவனை பற்றி தான் அடுத்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இந்த காணொலி இந்த பாடத்திற்கான ஒரு அறிமுக காணொலி தான். இந்த பாடத்தின் அடுத்தடுத்த தலைப்புகளான வேலுநாச்சியார், வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை மற்றும் இதன் தொடர்ச்சியாக நடைபெற்ற வேலூர் புரட்சி போன்ற அனைத்து தலைப்புகளுக்கான லிங்க்கும் இதே காணொலியில டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுத்துறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.